சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் இன்று முதல் ஐம்பத்தி எட்டு புதிய தாழ்த்தள பேருந்துகளானது தொடங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சென்னை பல்லவ நிலத்திலிருந்து இந்த பேருந்துகளானது தொடங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்டு குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு என்றே இந்த பேருந்துகளானது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. பார்ப்பதற்கு திரையரங்கை போல் இருக்கைகளானது அமைக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் இந்த பேருந்தானது தாழ்த்தள பேருந்தானது தற்போது ஐம்பத்தி எட்டு சென்னையின் பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் குறிப்பா மாற்றுத்திறனாளிகள் அமருவதற்கென்று அவர்களுக்கு இது இடமானது இருக்கை என்பது தனியாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் வரக்கூடிய அந்த மூன்று சக்கர மாற்று திறனாளிகள் வரக்கூடிய மூன்று சக்கர வாகனங்களில் தற்போது அவர்கள் இருப்பதற்கு என்று அவர்களுக்கு இடமும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அவர்கள் ஏறுவதற்கு ஆஹ் பேருந்துகளிலே வந்துட்டு சாய்தளமான நடைபாதை என்பது அந்த படிக்கட்டு என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஓட்டுநர் மாற்றுத்திறனாளி ஒருவர் ஏறுகிறார் என்றால் அதற்கு ஏற்றவாறு அந்த சாய்தள பட்டனை அமர்த்தும் போது அது அதற்கு ஏற்றாற்போர் வரும். அதிலிருந்து மாற்றுத்திறனாளிகள் அவர்களுடைய அந்த மூன்று சக்கர வாகனத்தில் உள்ளே வரலாம். அவர்களுக்கு என்று அந்த பாதுகாப்பு ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை ஏதேனும் ஏதேனும் எமர்ஜென்சி டைம்ல அவர்கள் வந்துட்டு வாகனத்தை நிறுத்த வேண்டும் என்றால் இந்த ஸ்டாப் என்று அவர்களுக்கு கையில் பிடிக்கும் அளவிற்கு அந்த இதானது ஒவ்வொரு இடங்கள்லையுமே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில அவர்கள் வந்துட்டு ஏதேனும் எமர்ஜென்சி டைம்ல இது போன்று இந்த பட்டனை ஸ்டாப் என்று இது பண்ணினால் அதற்கு ஏற்றாற்போல் ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தி விடுவார். அது மட்டுமின்றி டிஜிட்டல் முறையில இந்த வழித்தடங்களானது தெரியப்படும் அவர்களுக்கு. தொடர்ச்சியாக அதே போன்று ஓட்டுநர் ஒலிபெருக்கி மூலம் வந்துட்டு எந்த பேருந்து நிறுத்தம் வருகிறது, அடுத்து எந்த பேருந்து நிறுத்தம் வரும் என்பது குறித்தும் அவர் அறிவிப்பு போல ஒலிபெருக்கியில் இது பண்ணுவார். அதே போன்று ஒரு எமர்ஜென்சி நேரங்கள்ல மக்கள் வெளியே செல்வதற்கு ஏற்றாற்போல் பல்வேறு இடங்கள்ல இது போன்று ஹேமர் என்று சொல்லக்கூடிய சுத்தியலானது பொருத்தப்பட்டிருக்கின்றது. எமர்ஜென்சி டைம் என்று வரக்கூடிய நிலையில் அதை எடுத்து பயணிகள் கண்ணாடியை உடைத்து வெளியே ஏற வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி பல்வேறு சிறப்பு அம்சங்கள், குழந்தைகளுக்கு ஏற்றாற்போர் வண்டியில் ஏறுவதற்கான அந்த படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது எல்லாமே ஓட்டுநர்களுடைய இருக்கையிலே இருக்கும். அதற்கு ஏற்றாற்போர் ஓட்டுநர் அந்த இதை பொறுத்து பட்டனை அழுத்தும் போது பல்வேறு இதுக்குடன் அதெல்லாம் தொடர்ச்சியாக வரும். அதே போன்று ஓட்டுநர்களுக்கு என்று பல்வேறு சிறப்பு அம்சங்களானது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அவர்களுக்கு என்று வழிமுறைகளும் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே ஒட்டப்பட்டிருக்கின்றது. எந்த பட்டன் எதற்கு பொருத்தும் அது பற்றிய ஒரு குறிப்பும் இருக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது ஓட்டுநரிடையே கேட்கலாம். ஆனா என்னென்ன வழிமுறைகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு?
இந்த பஸ்ஸு பொறுத்த மட்டும் மாற்றுத்திறனாளிகளுக்காக முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்ட பஸ் இது. இது நானூறு மீட்ரு கீழே சாய்க்க முடியும். அவங்க ஏறுறதுக்கு சௌகரியமாக எல்லாமே எளிமையான முறையில் தான் இருக்குது. ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன், கீரு கிடையாது, கிளச்சு கிடையாது. அதனால் டிரைவருங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
தொடர்ந்து இதுல வந்து டோர் மூடிய நிலையில இருக்க முடியக்கூடிய நிலையில பேருந்துகள் இயக்க முடியாது ஒன்று இதுவும் இருக்கு. அதை பொறுத்து உங்களுடைய
இல்லை, இது வந்து டோரு மூணுனா மட்டும்தான் வண்டி இயக்க முடியும்.
வண்டி இயக்க முடியும்.
வண்டி மூவ் ஆகிறதே வந்து டோர் மூணுனா தான். டோரு எந்த டோர் ஓப்பனாக இருந்தாலும் வண்டி மூவ் ஆகாது.
தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய அந்த சுவிட்ச்கள்லேயே வந்துட்டு அவர்களுக்கு என்று பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நியூட்ரல்ல இருக்கிறது, ரிவர்ஸ், அதே போன்று ரிவர்ஸ் செல்லும் போது இங்க இருக்கக்கூடிய கேமரா மூலம் பின்னாடி இருக்கக்கூடிய இடங்கள் இடங்கள் பொறுத்து அதனுடைய புகைப்படம் என்பது அதில் தெரியும். அதற்கு ஏற்றாற்போர் ஓட்டுநர் அவர்களுடைய அந்த பேருந்தை வந்துட்டு இயக்குவார். அதே போன்று கியர் இல்லாமல் கியர் இல்லாமல் இந்த பேருந்துகளானது இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் இந்த தரை தாழ்த்தள பேருந்துகள் என்பது இன்று முதல் ஐம்பத்தி எட்டு பேருந்துகள் சென்னை மாநகர பகுதியில் இயக்கப்படுகிறது. குறிப்பாக கோயம்பேடு, தாம்பரம், பல்லாவரம், கிளாம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்காக பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்காகவே தற்போது இந்த தாழ்த்தள பேருந்துகள் என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் மாற்றுத்திறனாளிகள் அதிகப்படியானவர்கள் இந்த பேருந்துகளை பயன்படுத்துவதற்கு எளிய முறையில் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் எனவும் குறிப்பாக பார்க்கப்படுகிறது.